அம்மி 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 மிதித்து அருந்ததி முகம் பார்த்து ஒரு குல மகள் வீட்டுக்குள்ள கொண்டு வரும் சீதனம் மெட்டி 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 ஒலிதான்.
இல்லை என்ன தாம்பரத்தட்டு எல்லாம் கரெக்டா வச்சுட்டீங்களா என்ன எல்லாத்தையும்?
எல்லாத்தையும் கரெக்டாக தான் வச்சிருக்கோம் தராசப்பா. நீங்களும் எதுக்கு ஒரு டைம் செக் பண்ணுங்க, எதுவும் வேணுமா என்னன்னு.
சேர்ல சேர்ல எல்லாம் கரெக்டா தான் இருக்கு. நீ போய் வந்தவங்களுக்கு அவன் எல்லாரையும் கூப்பிடு, பையனும் சீக்கிரம் வர சொல்லு போ. வாலே கலையரசி, வாலே தங்கம், எங்க உங்க மாப்பிள்ளையில காணோம்? எல்லாம் சோமாரிக்கையெல்லாம் எப்படி?
நல்லா இருக்கும்பா. இந்த இப்ப வந்துருவாங்க, கடைக்கு போயிருக்கா. ஏட்டி தங்கம், என்னட்டி இன்னும் செம்புனிக்கு ஆளை காணோம்? வருவாக்கா மெதுவா. அவ புருஷன் குடியார பேச்சுனா போனா கூட்டிட்டு வரணும்ல, மெதுவா வருவா.
கேட்டு என்ன அவன் அவனை இன்னும் காணோம்? நல்ல நேரம் போய்கிட்டே இருக்குல்ல, போய் காலம்பரை வர சொல்லு போ.
இப்பதான் சொல்லிட்டு வந்திருக்கேன் துராசப்பா. இந்த ரெடி ஆயிட்டு இருக்கா, இப்போ வந்துடுவான். இந்த பையன் வந்துட்டாம்ல துராசப்பா. வேற என்ன ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிருவோமா? கேட்டி வா செம்புனிக்கு, ஏன் இவ்வளவு நேரம்? அந்த குடியார பையில சமாளிச்சு கூட்டு வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சுக்கா.
சரி மக்கா, அப்ப சட்டு புட்டுன்னு பூவை வச்சு தாம்பரத்தை மாத்திடுவோம், நேரம் போய்கிட்டே இருக்குல்ல.
அம்மா வாங்க, இந்த பக்கமா வந்து தாம்பரத்தை வாங்கிக்கோங்க. கொடுங்கம்மா. பாட்டி புலாந்தேவி, என்ன இவ்வளவு நேரம்? ஏட்டி இந்த டவுன் பஸ்ல வர்றதுக்கு அம்பிட்டு நேரம் ஆயிட்டு உருட்டு உருட்டு உருட்டிட்டு வந்துட்டான்ட்டு இந்த டவுன் பஸ்ஸுக்காரன். அதுதான் இம்பிட்டு நேரம் ஆயிடுச்சு. சரி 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 டி புலாந்தேவி, காலையில சாப்பிட்டியா என்ன? சரி வா, அங்க பந்தியில உட்காந்து சாப்பிடுவா. சரி துரைசப்பா, எல்லாம் முடிஞ்சிருச்சுல, வாங்க போயிட்டு பிள்ளைகளை சாப்பிட சொல்லிட்டு நம்மளும் சாப்பிடுவோம்.
சரி டி, நானும் மறந்தே போயிட்டேன், வா போவோம். மக்களே நீங்க எல்லாம் போய் சாப்பிடுங்க போங்க.
சரிங்கப்பா.
பிரகாஷே, நீ ஏன் மருமகளை கூட்டிட்டு போய் சாப்பிடு போ. சரிங்கப்பா. எல்லாம் கலையரசி தங்கம், எங்க உங்க மாப்பிள்ளைங்களை காணோம்?
எங்க போனான்னு தெரியலப்பா இந்த மனுஷங்க. வருவாப்பா மெதுவா, நம்ம சாப்பிடுவோம்.
இலை யாருல அது சாப்பாடு பரிமாறுது? சீக்கிரம் வா, வயிற்றுக்குள்ள கவு கவுன்னு சவுண்ட் கேக்குது.
யோ அசிங்கப்படுத்தாதையா எல்லாரும் முன்னாடியும், கொஞ்சம் பொறுமையா இரு, எடுத்துட்டு வருவாங்க.
அடி போடி, இவங்களுக்காகலாம் அந்த சூனா பானா வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியுமா? இலை எடுத்துட்டு வாரியா என்ன?
கூச்சப்படாமல் கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
சாம்பார் சாம்பார் சாம்பார். ஏதாவது சாம்பார் வேணுமா? ஊற்றவா?
என்ன சூனாப்பானா இது, உனக்கு வந்த சோதனை? அடி சண்டாளி, சிவனேன்னு வீட்டுல கடந்தவன சிக்கனு போடுதாங்க மட்டனு போடுதாங்கன்னு கூப்பிட்டு வர வச்சுட்டு இங்க வந்து பார்த்தா சாம்பாரு அப்பளம் ரசம்னு வச்சிருக்காங்க. பீத்த சிரிக்கிய நம்பி வந்து ஏமாந்துட்டேனே. ச்சே,
என்னையா சூனாப்பானா, சாப்பாடு எப்படி இருக்கு?
எது செருப்ப நாயே, ஏமாத்தி இந்த சூனா பானாவை கூட்டிட்டு வந்ததும் இல்லாம சண்டாளி பேர் சொல்லி வேற கூப்பிடுதா. ஒழுங்கா வாய் மூட்டு தின்று, இல்ல கொன்னு கடத்திடுவேன் உனைய.
ஈ மூட்டி சாப்பிடுப்பா.
இந்த சாம்பார் சோறு திங்கிறதுக்கு தான் அங்க சண்டை போட்டு வரிஞ்சு கட்டிட்டு வந்தனாக்கும்.
சரி தொராசப்பா, என்ன வளவளன்னு பேசிட்டு இருக்கீல என்ன? அதான் சாப்பாடு வந்துருச்சுல, சாப்பிடுங்க. சாப்பாடு நல்லா அருமையா இருக்குல்ல தொராசப்பா?
ஆமா டீ, அதுலயும் சாம்பார் ரொம்ப ருசியா இருக்கு.
ஏ குண்டமா, என்ன சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்ல.
சாப்பிடும் போது பேசக்கூடாதுன்னு பெரியவாள்லாம் சொல்லியிருக்காவல டி, அதுதான் டி.
அது சரி, வெளுத்துக்கட்டு.
போதும் தொராசப்பா, எனக்கு வயிறு நல்லா நிறைஞ்சிச்சு கேட்டியலா. நான் போய் கையை கழுவுறேன், நீங்க வாங்க.
சரி டீ, நீ போ, நான் வாரேன். சரி மக்களே, எல்லாம் சாப்பிட்டு மெதுவா வாங்கன்னா.
ஆ சரிங்கப்பா.
ஏ குண்டமா, வரியா என்ன?
சண்டாளி ஒழுங்கா சாப்பிடையாவது விடுதியாக்கி.
போதும் போதும், சாப்பிட்ட வரைக்கும் போதும், வா.